இத பத்தியா 365 நாளைக்கு டீட்டெயிலாக ஷெட்யூல் போட்டு இதுல வச்சிருக்கேன். இந்த விவரம் தான் என் மூலதனம். நான் உனக்கு தர்றது சோறு இல்லை தம்பி, இன்ஃபர்மேஷன். Information is wealth. ஊரெல்லாம் ஓடி அலைஞ்சு உழைச்சி சம்பாதிக்கிறது எதுக்கு? இதுக்கு தானே information.
Hi friends, welcome to SQ Vlogs Tamil. வாங்க walking போகலாம். மெயின் ரோட்லேருந்து ஒரு 50 மீட்டர் இருக்கும் நம்ம வீடு. ஸ்ட்ரீட்லேருந்து வெளியே வரணும். வெளியே வந்தால் மெயின் ரோடு. walking போகிற ஏரியா தான் கச்சராபாளையம் ரோடு, கள்ளக்குறிச்சி கச்சராபாளையம் ரோடு. இது ஃபுல்லாக walking பிளேஸ் தெரியுதுங்களா? இங்கேருந்து 12 கரெக்டாக 12,000 ஸ்டெப்ஸு, 12,000 ஸ்டெப்ஸு இங்கேருந்து கரெக்டாக. அப் அண்ட் டவுன் பார்த்தீங்கன்னா போக 4 கிலோமீட்டர், வர 4 கிலோமீட்டர், up and down 8 kilometre. 12,000 steps வரும் கரெக்டாக. Per day 12,000 steps. Kilometre பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுன் வந்து 8 கிலோமீட்டர்ஸ் வரும். எங்கள் வீட்டிலேருந்து போக 4 கிலோமீட்டர், வர 4 கிலோமீட்டர். அப் அண்ட் டவுன் பார்த்தீங்கன்னா 8 கிலோமீட்டர்ஸ் வரும். ஸ்டெப்ஸு பார்த்தீங்கன்னா 12,000 ஸ்டெப்ஸு. அவர் பார்த்தீங்கன்னா 140, அதாவது 1.75 மணி நேரம் அதிகபட்சம்.
ஆமாம், ஆப் இருக்குது. நம்மளது ஸ்டெப் வாக்கர்னு சொல்லிட்டு ஆப் இருக்குது. அந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹவர் கணக்கு, ஸ்டெப்ஸ் கணக்கு, கிலோமீட்டர் கணக்கு எல்லாமே கொடுத்துரும். வாட்சஸ் இல்லை, நான் செல்லு தான் பார்த்துக்குவேன். வாட்சஸ்னால் என்ன கம்ஃபர்ட் இருக்கும் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். அது அவ்வளோ காஸ்ட் மணி, கொஞ்சம் நல்லா பிராண்டட் ஐட்டம் வாங்கினா தான் நல்லாயிருக்கும். சாதா வாங்கினா சீக்கிரம் போயிடுது. அதனால் செல்லே பெட்ரு. செல்லு வச்சு தான் யூஸ் பண்ணுவேன். பாருங்கள், எல்லோரும் வராங்க walking போயிட்டு. நான் லேட் ஆக்சுவலாக இன்றைக்கி. ஜூம் பண்ணி பார்த்தா தெரியும். லாஸ்ட்டில் வந்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரே கலரில் போட்டிருக்கோம். லேட்டா இன்றைக்கி?
லேட் தான் அதிகம்.
நான் லேட்டு, நான் 1 hour late. இந்த பிளேஸ் வந்தாவே சுற்றியும் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் நல்லா புளியா மரம் இருக்கும். சுற்றியும் அப்படியே இப்படி இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இப்படி ரெண்டு சைட்லும் ஃபுல்லாக அடர்த்தியாக இருக்கும். நல்லாயிருக்கும். அந்த பிளேஸ் வந்தாவே உங்களுக்கு வந்து வாக்கிங்கெல்லாம் வராங்க, எல்லாம் ரிட்டன் வராங்க. நான் இப்போ தான் போகிறேன். ரொம்ப லேட்டு, பவர் லேட்டு. என்ன சொல்ல வந்தேன் மறந்துட்டேன். அதான் சொல்கிறேன், இந்த இடம் வந்தாவே மனசுக்கு ரொம்ப ஒரு என்ன சொல்கிறதுங்க, சாந்தி, கூல், ரொம்ப கூல் ஆகிடும். எவ்வளோ டென்ஷனாக இருந்தாலும் சரி, இந்த காலைல அந்த walking jogging போயிட்டு வந்து இந்த கிளைமேட் இன்றைக்கி சூப்பராக இருக்குது. ஊட்டி கொடைக்கானல் மாரி இருக்குது, வெயிலே இல்லை, சில்லுன்னு இருக்குது. இந்த மரம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். அப்படியே கோர்வையாக ரெண்டு பக்கமும் அடர்த்தியாக குகைக்குள்ளே போகிற மாரி இருக்கும். இப்போ நிறையா மரம் வெட்டிட்டாங்க, ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறையா வெட்டிட்டாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கோர்வையாக மரத்து ஏதோ குகைக்குள்ளே போகிற மாதிரியே இருக்கும். கரெக்டாக காரனூர் வந்தாச்சு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் காரனூர். இன்னும் போகணும், இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் போகணும். ஆக்சுவலாக இப்போ 2 கிலோமீட்டர்ஸ் வந்தாச்சு, இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் போகணும்.
மெயினாக நீங்கள் walking போகும்போது மெயின் ரோட்டில் நடக்காதீங்க. மெயின் ரோட்டில் நடக்க வேண்டாம். உங்களுக்கு நீ பெயின் வரும், எல்போ, ஃபீமர், லெக்கு, கால் சம்மந்தப்பட்ட அனைத்து எலும்புகள்லாம் வலிக்கும். முடிஞ்ச வரைக்கும் சைடில் மண் ரோட்டில் போங்க. உங்கள் பிளேஸில் உங்கள் ஏரியாவில் எப்படி இருக்கோ தெரியல. ஆக்சுவலாக கிரவுண்ட் இருந்தால் கிரவுண்டில் போகிறது ரொம்ப பெட்ரு. வேறு கிரவுண்ட் இருக்குது, நடந்தால் சுற்றிலும் அந்த நடக்கும்போது என்ன பண்ணுதுன்னா புழுதி அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கும். அது நமக்கு ஒரு மாதிரி இட்டிட்டாக இருக்கும். இதுனா நல்லாயிருக்கும். இயற்கை இந்த நடந்து போகிறதுக்கு உங்களுக்கு பெஸ்ட்டு. காற்று சுவாசிக்கிறதுக்கு. ஆமாம், இயற்கை காற்று சுவாசிக்கிறதுக்கு காலையில் நல்லாயிருக்கும், சன்லைட் நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா போகும்போது walking போய்டுங்க, வரும்போது jogging வாங்க, அதான் பெஸ்ட்டு. அதாவது பிகினர் ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் walking போகிறதுக்கு ட்ரை பண்ணுறவங்களா இருந்தால் ஃபஸ்ட்டு 1 கிலோமீட்டர் போங்க. அதுவே அப் அண்ட் டவுன் 2 கிலோமீட்டர் வரும். அது ஒரு 1 வீக் ஒரு 10 டேஸ் ட்ரை பண்ணுங்கள். அதுவே உங்களுக்கு கால் பயங்கரமாக வலிக்கும். புதுசாக நடக்கிறவங்களுக்கு பழகிருச்சுன்னா அப்படியே 1 கிலோமீட்டர்லேருந்து 2 கிலோமீட்டர்ஸ் ஆக்குங்க. சூப்பர். அப்போ 2 கிலோமீட்டர்ஸ்னால் அப் அண்ட் டவுன் உங்களுக்கு 4 கிலோமீட்டர்ஸ் வருது. அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிட்டு நான் என்னுடைய லைஃப்பில் நடந்தது தான் சொல்கிறேன். என்னுடைய வெயிட் லாஸ்க்கு மெயின் ரீசனே walking அண்ட் jogging. அப்புறம் பார்த்தீங்கன்னா food diet. 85 கிலோ இருந்தேன், 85 kgs இருந்தேன். இப்போ 70 kgs, 15 கிலோ. இதை சொல்கிறாங்க மெடிக்கல் மிராக்கல்னு. அந்த நான்லாம் கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்க்கல. ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோ இறங்குனது. அப்போ சொன்னாங்க ஃப்ரெண்டுங்களாம், அதெல்லாம் அந்த நீர் சத்து டக்குன்னு அந்த 3 கிலோ இறங்கிடும், இதுக்கப்புறம் வெயிட் இறங்குறது தான் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு. நான் சொன்னது உண்மை தான். அதாவது அவங்க கரெக்டாக அனுபவிச்சு சொல்கிறாங்க. அதை நம்ம லைஃப்பில் கொண்டு வரும்போது எனக்கும் அந்த 3 கிலோ குறைஞ்சது பிறகு ரெண்டாவது WEIGHT LOSS பண்ணுறதுக்கு போதும் போதும் ஆயிடுச்சு. walking jogging போனால் மட்டும் போதாது, ஃபுட் கண்ட்ரோல் வேணும். மெயினாக ஃபுட் கண்ட்ரோல். வடை, போண்டா, இட்லி, பூரி, இந்தமாரி எண்ணெய் பலகாரம், பால், காஃபி, டீ டோட்டலாக நிப்பாட்டிட்டாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து WEIGHT LOSS பண்ணிக்கலாம். சூப்பர். இது எந்த நியூட்ரிஷனோ டாக்டர்ஸோ நீங்கள் எங்கேயுமே போக தேவையில்ல. இன்னொரு டிப்ஸ், இன்னொரு மெசேஜ். walking போகும்போது பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து நம்ம எப்பயுமே ஆக்சுவலாக போகிறது வந்து லெஃப்ட் சைடு போவோம், வரும்போது ரைட் சைடு வருவோம். ஆனால் அப்படி வரக்கூடாது, ஆப்போசிட்டாக போகணும். லெஃப்ட்டில் போகிறதுக்கு பதிலாக நம்ம ரைட் சைடில் போகணும். அப்போனா தான் எதிரில் யார் வருவாங்கன்றது நமக்கு தெரியும். லெஃப்ட் சைடில் போனீங்கன்னா பேக்கில் வருவாங்க. எவன் எந்த கண்டிஷனில் வருவான்னு சொல்ல, பகல்லே சொல்லவே வேணாம். எல்லாம் டபுள் டபுளாக வர ஆளுங்கெல்லாம் இருக்காங்க. காலை டபுள்லாம் உங்களுக்கு தெரியும். காலையிலே அந்தமாரி வருவாங்க. மேலே ஏற்றினா என்னுடைய ஃப்ரெண்டோடைய மனைவி ரியல் கீழே எல்போ இருக்குது பார்த்தீங்களா? ப்ராமிஸாக எல்போ கட் ஆயிடுச்சு. அதாவது அந்த ஃபீமேல் கட் ஆனாலும் லெக்கில் கட் ஆனாலும் ஏதோ பிளேட்டை வச்சு ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம். இப்போ எல்போலேயும் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. ஏஞ்சி நடக்கவே முடியாதுன்ட்டாங்க டாக்டர். walking போனதுக்கு குத்தம். அங்கே சுகர் பேஷண்ட்டு கிட்டத்தட்ட பல வருஷமாக walking போயிட்டுருக்காங்க. பின்னாடி இருந்து ஒருத்தன் ஏற்றி கால் எல்போ கட் ஆயிடுச்சு. ஒன்றுமே பண்ண முடியாது. கீழே செப்பல் போடுறோம் பார்த்தீங்களா, ஏ நடக்கவே ஏஞ்சி நடக்கவே முடியாது. படுத்த படுக்கை. ஆம்பளைனாலும் கஷ்டம்தான், பொம்பளைனாலும் கஷ்டம்தான். அதாவது வீட்டில் ரெண்டு பேருமே சம்பாதிக்கக்கூடியவங்க. இப்போ அந்த அம்மா வந்து இப்போ வீட்டில் இருக்காங்க. அதனால தான் சொல்கிறேன், நடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டாக போகணும். எதிரில் யார் வராங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் மெயினு. அதேமாதிரி திரும்பி ரிட்டன் போகும்போதும் ஆப்போசிட்டில் போகணும். நம்ம லெஃப்ட் சைடு வந்தோம் பார்த்தீங்களா, ஆப்போசிட்டில் போகணும். என்ன ஆக்சுவலாக சொல்ல வரேன்னா, எதிரில் யார் வராங்க நம்ம தெரிஞ்சு கீழே இறங்கிக்கலாம். ரோட்டில் நடந்து போகிறதா இருந்தாலும் தெரிஞ்சு கீழே இறங்கிக்கலாம். நீங்கள் பின்னாடி யாவன் வந்து குத்துவான்னு தெரியாதுல்ல. இதை walking ஸ்டைல். இது ஒரு சீனியர் வந்து நமக்கு walking கில் வந்து ஒரு ரொம்ப சீனியர்னு வச்சிங்களா, ஒரு 55-60 வயசு இருக்கும். அவர் சொல்லி கொடுத்தார். அதுலேருந்து நம்ம அதை தான் கடைப்பிடிக்கிறோம். வந்தாச்சு. நமக்கு 12,000 ஸ்டெப்ஸ் வந்து முடிய போகுது. இன்னொரு 200 பேலன்ஸ். கரெக்டாக நம்ம வீட்டில் ஆரம்பித்து குதிரைச்சந்தல் வந்தாச்சு. 12,000 முடியுது ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக அப் அண்ட் அப்போ 4 கிலோமீட்டர்ஸ் வந்திருக்கு walking. jogging ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு 4 kilometres, up and down 8 kilometres. வரும்போது walking, ரெண்டாக போகும்போது பார்த்தீங்கன்னா jogging. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். WEIGHT LOSS பண்ணுறவங்க யார் யார் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ WEIGHT LOSS பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். நீங்கள் WEIGHT LOSS பண்ணிங்கன்னா உடம்பு பழைய மாதிரியே உங்களுக்கு இருக்கும், அருமையாக இருக்கும். இது வந்து சிலர் வந்து வேலை பொழுதுனால போக மாட்றாங்க. சிலருக்கு வந்து பண்ணணும்னு ஆசை ரொம்ப இருக்கும், சோம்பேறித்தனமாக வீட்டில் இருப்பாங்க. முயற்சி பண்ணுங்கள், WEIGHT LOSS பண்ணுங்கள், ரொம்ப அழகாக இருப்பீங்க. கரெக்டாக 12,000 முடிச்சிட்டோன்னா இங்கே நம்ம ரெகுலராக ஒரு டீ ஷாப் இருக்குது. பார்த்தீங்கன்னா பிளாக் காஃபி, பிளாக் டீ சாப்பிடுவோம், சுகர் இல்லாமல். அண்ணா ஒரு 2 நாள் வரலனாலும் ஏன் வரலன்னு கேட்பார். ஒரு பிளாக் காஃபி போடுங்க, சுகர் இல்லாமல், வித்தவுட் சுகர்.
சுகர் இல்லாத போடுங்க. அன்றைக்கி அவங்க மறந்துட்டாங்க.
ஆமாம் சார்.
ரெண்டு டைம் போட்டாங்க, ரெண்டு டைம் போட்டாங்க, சுகர் போட்டே போட்டாங்க. ரிட்டன் திரும்புகிறேன் குதிரை மறுபடியும் ரிட்டன் பார்த்தீங்கன்னா 4 கிலோமீட்டர்ஸ் jogging. ஃபஸ்ட்டு walking வந்தோம், இப்போ jogging போகிறோம். பார்த்தீங்கன்னா சொல்ல மறந்துட்டேன், இந்த டீ காஃபி சாப்பிடும்போது பால் காஃபி, பால் டீ, பால் வந்து ஆட் பண்ணவே கூடாது. பிளாக் டீ, பிளாக் காஃபி எல்லோரும் சொல்கிறது தான். க்ரீன் டீ இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா எல்லோரும் சொல்லுவாங்க, ஆனால் இது சொல்ல மாட்டாங்க, சுகர் ஆட் பண்ணக்கூடாது. நீங்கள் சுகர் பேஷண்ட் இருந்தாலும் இல்லைனாலும் சரி, யூத்தாக இருந்தாலும் சரி, ஏஜ்டு பீப்புளாக இருந்தாலும் சரி, சுகர் வந்து போடவே கூடாது. சுகர் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக WEIGHT LOSS பண்ணிடலாம். ஸ்வீட்டும் சாப்பிடக்கூடாது. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், சல்லு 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 சல்லுன்னு உடம்பு இறங்கிடும். மாமிசா என் அனுபவத்தில் சொல்கிறேன். கரெக்டாக என்னோடய WEIGHT LOSS வந்து ஆரம்பித்து இதோட 3 மந்த்து முடிஞ்சிச்சு. கரெக்டாக இப்போ மந்த்து 4 100 டேஸ் முடிஞ்சிச்சு. 4வது மாதம் நோக்கி போயிட்டுருக்கேன். ட்ரை பண்ணுங்கள். மெயினாக வந்து walking அண்ட் jogging கு, வெயிட் லாஸ்க்கு மெயினாக walking and jogging, food diet மெயினாக செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், செல்ஃப் கண்ட்ரோல் இதெல்லாம் நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்களும் WEIGHT LOSS பண்ணலாம். மறக்காமல் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Like, share, subscribe. Bye, thank you.